ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வந்து தம்பிக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தேன். அது வந்திருந்தது. அந்த பார்சலும் அவனே வச்சு வாங்க வச்சேன். ஸோ அதை இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்த்துடலாம். சின்ன குழந்தை நிக்கு சேனல் பார்த்துன்னு இருக்கு இந்த குழந்தை.
யார்? நானு.
வேறு யார் பார்த்தா?
உள்ள ஒரு குழந்தை மேகி செஞ்சுருக்கு, அந்த குழந்தை பார்க்குறாங்க.
ஓகே, இப்போ ஒரு பார்சல் வந்தது. அதை வெற்றிவேல் பிரிச்சிட்ருக்காரு. ஏன்டா ஒரு இடமா நில்டா, பொறுமையாடா.
என்னது வெட்டினா பிரைஸா?
எஸ்,
பாட்டில்.
எனக்கா?
பாட்டில்.
மெசேஜ் ஆகுது.
பாட்டில்.
நல்லா இருக்கு.
ஏய், என்ன படிச்சது?
ஐயோ, செம்மையா இருக்கு.
ஐயோ,
நல்லா இருக்கா?
சொட்டை வந்துருக்குமா?
ஆ,
சொட்டை
அது சரி பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றினா சரியாயிடும்.
செம்மையா இருக்குது. எனக்கு பிடிச்ச போட்டோ.
ஐ,
சூப்பரா இருக்கு.
என்னென்ன இருக்கு?
என் பேர் போட்டிருக்கு.
ஆ,
அடுத்து ரெண்டு ஃபோட்டோ போட்டிருக்குது.
இந்த மாதிரி வளர்ந்த போட்டோ இருக்கு.
சின்ன வயசு ஃபோட்டோ ஒன்று, வளர்ந்த ஃபோட்டோ ஒன்று. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
செம்மையா இருக்குது.
வெற்றி, நான் ஸ்கூலுக்கு ஏத்துன்னு வேணாம்.
பிடிச்சிருக்கா?
நான் யார் அதை கேட்டுருவாங்க.
This is for your 100 மார்க்ஸ்க்கான gift.
Okay, thank you.
சொன்னனா ஒவ்வொரு 100 மார்க்ஸுக்கும் செம்ம கிஃப்ட்டு கிடைக்கும்னு.
ஆமாம் ஆமாம், செம்மையாக இருக்குது.
எப்படி இருக்கு? காட்டு, பாட்டில் காட்டு. திருப்பு திருப்பு. பிரிண்ட்டு நல்லா வந்திருக்கா?
செம்மையாக இருந்திருக்கு.
நேம் காட்டு. எஸ்டி வெற்றிவேல். பிடிச்சிருக்கா உனக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு.
ஹாப்பியா?
ஹாப்பி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என் பையனோட ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷனில் நான் இங்கிலீஷில் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். அதுக்கான கிஃப்ட் இது. ஸோ ஆல்ரெடி எக்ஸாமுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு 100 மார்க்ஸுக்கும் ஒவ்வொரு கிஃப்ட்டு நான் கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதை மாதிரி சின்ன சின்ன இது போல் சின்ன சின்ன என்கரேஜ் நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி படிப்பாங்க. அதுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஓப்பன் பண்ண போகிறோன்றதை வாங்க பார்த்துடலாம்.
நான் ஆல்ரெடி
என்ன தெரிஞ்சு போச்சு.
பாட்டில்.
லைட் ஆஃப் பண்ண, டிவி ஆஃப்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறா. அவளே சொல்லிட்டா. பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒன்று வாங்கினா இன்னொருத்தவங்க சும்மாவா விடுவாங்க? அது எப்பயுமே தெரிஞ்சது தானே. அதனால் சரி அவளோடைய ஆசையை ஏன் கெடுப்பேன்னு நான் அவளுக்கும் சரி வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம்.
என்ன பண்ண போறீங்க?
எங்க நான் உன் பாட்டில ஏத்தணும்?
உருட்டு உருட்டு மிரட்டு மிரட்டு. இருங்களா, அப்படி கிராஸ் ஆகலாம்.
நான் சொல்றேன்ல, இது பாட்டில் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அது
குட்டியாகுது.
இது என்ன அதை விட சின்னதாக இருக்கு.
வித்து பேக்ரவுண்டு பாத்தீங்களா?
நல்லா இருக்கா? ஆ, பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
இந்த ஃபோட்டோஸ் பிடிச்சிருக்கா? காட்டு.
வெற்றி எனக்கு வித்தவுட் பேக்ரவுண்டு எனக்கு வித்
அதுலயும் நான் இருப்பேன். அதுலயும் நான் எங்க காணோம் இருப்பேனே இல்லையா?
அப்பா இருக்கார் அதில். அப்பா இருக்கார்.
டி நகர் தானே அது?
ம்.
கோவில்ல நின்று எடுத்தோம். இது வந்து நான் சின்ன வயசுல பார்க்ல நின்று எடுத்தேன்.
யார் இது? தாய் கிழவி. ஓ, தாய் கிழவியா? ஓகே.
இல்லை, ரெண்டு இடத்துல பேர் போட்டிருக்காங்களா?
ஜா அதான்
இங்க ஒண்ணு, ஆமா அது ஒண்ணு.
ஜிகா ஸ்கூல் ஜிகோ.
ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ. இந்த ஜெயஸ்ரீக்கு நான் டபுள் சைடு, இந்த ஜெயஸ்ரீ நடுவில் வரும்.
ஓகேவா? ஹாப்பியா?
இது நான் தான், பார்த்துக்கோங்க நல்லா.
இது ஜெயஸ்ரீ.
என்னோட சின்ன வயசு போட்டோ இது வந்து இப்ப இருக்க போட்டோ. இதுதான்
ம்.
இந்த மூஞ்சி தான், இந்த மூஞ்சி.
ம்.
ரெண்டுமே நல்லா இல்ல.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்ஸ் பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இதே மாதிரி அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிறது தான் நம்மளோட ஒர்க்கு. வேறு என்ன, வேறு எதுக்காக நம்ம இருக்கோம் அப்படின்றதுனால நான் இதே மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்து அவங்கள ஹாப்பியாக பார்த்துக்கிறது தான் பார்த்துட்ருக்கோம் நானும் என் ஹஸ்பண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரீசெண்டாக ஃபேமிலியோட திருநள்ளாறு கோவில் போயிருந்தோம். அங்கே எடுத்த பிக்சர்ஸ் தான் இது. நாங்கள் வந்து நைட்டு லாஸ்ட்டு பஸ்க்கு வந்து கிளம்பியிருந்தோம். பஸ்ஸில் தான் போயிருந்தோம். விடிய விடிய வந்து நாங்கள் போய் கோவிலில் இறங்கிட்டோம். விடிய காலைல ஒரு 5 o'clock இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருட்டாக இருந்தது. சரி வாங்க இந்த vlog கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் வந்து மார்னிங் ரொம்ப விடிய காலைலவே போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா செட்டு செட்டாக வந்து அந்த நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் அந்த சீயக்காய், அந்த இது பண்ணுறது எல்லாமே அங்கேயே வச்சுருப்பாங்க, விற்கிறாங்க. ஆக்சுவலி வாங்கி அந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து சுவாமி பார்த்துட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். உள்ளே போய் வந்து சுவாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்த உடனே வந்து ஒரு டிஃபன் ஷாப் இருந்தது. அங்கே வந்து மார்னிங் டிஃபன் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நடந்து வந்துட்டுருக்கோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே வாக்கிங்லேயே வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம்.
யாருக்கு தெரியும், அவங்க பாட்டு பின்னாடி வந்து
இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா நடந்து போகிறாரு, பேத்தி நடந்து போகிறாங்க.
அப்பா தாத்தா வாங்க.
ஏய் தாத்தா பேத்திடி. காலிஃப்ளவர் பக்கோடாலாம் பிடிச்சிருக்காங்க காலையில்.
சாப்பிட்டு பார்த்து வாங்கிட்டு.
அழகாக இருக்குது ஊர், நல்லா இருக்கு. சாப்பிட்டுட்டோம். டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். அப்பாவும் பிள்ளையும் கண்ணு கெட்டின தூரத்துக்கு காணோம். அங்கே வராங்க. ஃபுட்போர்டு அடிக்கிறீங்களா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆட்டோவில் நாங்கள் வந்து காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம்.
முன்னாடிலாம் ஒன்றும் தெரியாது.
இங்கே பாருங்க, லைனாக உட்காந்துட்டு இருக்கோம். இந்த பக்கம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் சென்னை ஏதாவது பஸ் வருமான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கழித்து பாண்டிச்சேரி பஸ் தான் கிடச்சிது. ஸோ அங்கேருந்து ஒரு வழியாக பாண்டிச்சேரி பஸ்ஸில் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பாண்டிச்சேரி வந்துட்டு அங்கே வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம சென்னைக்கு அங்கேருந்து கிளம்பி ஒரு பஸ் வந்தது. அந்த பஸ்ஸில் வந்துட்டோம். ஸோ இப்படி தான் எங்களோட ட்ரிப் இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஒரு அவுட்டிங் போயிட்டு வந்தோம். ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. ஒரு நாள் ட்ரிப் தான், ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டு வந்தோம். இது வந்து ஒரு பரிகார ஸ்தலம் தான். அண்ணாவுக்கு தான் அந்த பரிகாரம் பண்ணதுக்காக போயிட்டு வந்திருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. உங்களுக்கு இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங், thanks for supporting. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.